ஹாய் வீவர்ஸ், நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் பரண் அமைச்சதை பற்றி ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். நிறைய பேர் கேட்குறாங்க, பரண் அமைக்கிறது எவ்வளோ செலவாச்சுது, எப்படி பண்ணியிருக்கீங்க, என்னென்ன மெட்டீரியல் எங்கெங்கே வாங்குனீங்கன்னு எல்லோரும் கேட்டுட்ருக்காங்க. ஆனால் நான் அதை விட வீட்டில் நான் எப்படி போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து என்னோடய சொந்த வீ என்னோடய வீட்டில் உள்ள கொட்டகை. இது கொட்டகையோட அளவு வந்து பத்தடி அகலம், இருபத்தி நாலு அடி நீளம். இந்த பாருங்கள், சும்மா சாதாரணமாக இருந்த மரத்தை எடுத்துச்சு ஒன்றே கால் அடி ஹைட்டு தான். கல் கொடுத்தா சும்மா தூக்கி தான் வச்சுருக்கிறேன். இதில் முப்பத்தஞ்சு ஆடு இருக்குது. இப்போது பாருங்கள், பரனுக்காக பெரிய செலவு பண்ணுறதை விட நம்ம சிம்பிளாக பண்ணுறதே பெஸ்ட்டு. நாங்கள் வந்து பரண் அமைக்கணும்னு ஒரு மோட்டிவில் பண்ணணும், அதுவும் பண்ணியிருக்கோம், நல்லா வந்துருக்குது. ஆனால் செலவு ஒம்பதரை லட்ச ரூபாய் இருக்குது. நூறு ஆடு தான் வளர்க்கலாம். பன்னெண்டு அடி அகலம், ஐம்பது அடி நீளம் அந்த பரனோட அம் அளவு. இங்கே பாருங்கள், நான் வீட்டில் போட்டிருக்கிறது பாருங்கள். இது வந்து அஞ்சு அடி ஆறு அஞ்சே கால் அடி தான் அகலம், இருபது அடி இருபத்தி நாலு அடி கொட்டை நீளம். கொட்டையோட நீளம் வந்து இருபத்தி நாலு அடி. ஆனால் இருபத்தி நாலு அடி இல்லை, நாலு அடி ஒதுக்கிட்டு இருபது அடி போட்டிருக்கோம். இதில் வந்து முப்பது முப்பத்தி ரெண்டு ஆடு வந்து தாராளமாக புழங்குது, படுத்துக்கிறது, எல்லாம் பண்ணிக்கிறது, மேய்ச்சல் போகுது வருது, அழகாக வந்து படுத்துக்கிறது. இதில் வந்து ஒரு அஞ்சாறு ஆடு வந்து கட்டியிருக்குது. சினையாக இருக்கிற ஆடை வந்து முட்டுதில்ல, முட்டுற ஆடுங்களை மட்டும் தனியாக நான் சைடில் கட்டி வச்சிருக்கிறேன். மித்தபடி பாருங்கள், அது பாட்டுக்கு ஏறி அது பாட்டுக்கு படுத்துருக்குது. தரையிலேருந்து கரெக்டாக ஒன்றே கால் அடி தான் ஹைட்டு. நான் மேலே கூட்டிடுவேன், பலகையில் உள்ளதை கூட்டி தள்ளிடுவேன். காலையிலே கிளம்பி பலகையில் உள்ளதை கூட்டிடுவேன், சுற்றி உள்ளதெல்லாம் கூட்டி எடுத்துடுவேன். ஆனால் அந்த செட்டுக்கு கீழே உள்ளதை வந்து நான் டெய்லியெல்லாம் கூட்ட மாட்டேன். ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு ஒரு டைம் தான் கூட்டுவேன். அது ஒன்றும் பூச்சி பிடிக்காது, ஒன்றும் ஆகாது. கோழி காலையில் உள்ளே போயிட்டு கோழி மேய்ஞ்சிட்டு கோழி சீச்சிரும், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. நான் ஒன்றரை மாதத்துக்கு ஒரு டைம் யாராச்சும் ஒரு பசங்களை அழைச்சிட்டு வந்து ரெண்டும் தனித்தனி ஃபேலட்டாக இருக்கிறதுனால ரெண்டு பார்ட்டாக இருக்குது. அப்படியே ஒரு ஆளை வச்சுட்டு அப்படியே அண்ணாத்தி சவத்தில் சாத்தி வச்சுட்டு கீழே உள்ளதை வாரி எடுத்து குப்பையில் போட்டுருவேன், அவ்வளோதான். பரனுக்கு நான் என் வீட்டில் பண்ணியிருக்கிறதுக்கு நான் பரனுக்கு அதிக செலவே பண்ணவே கிடையாது. ஆனால் அங்கே நாங்கள் பண்ணியிருக்கிறது வந்து ரெண்டு பேர் பார்ட்னர்ஷிப்பில் பண்ணியிருக்கிறோம். நானும் எங்கள் மாப்பிள்ளை ஃப்ரெண்டு ஒருத்தர் பண்ணியிருக்கிறோம். ஆனால் அதுக்கு வந்து எங்களுக்கு வந்து மொத்தம் ஒம்பதரை லட்ச ரூபா செலவாயிருக்குது. ஆடு வாங்குறது, ஆடு வளர்த்து விற்கிறதை விட வந்து பரனுக்கு வந்து அவ்வளோ செலவாயிருக்குது. அந்த மேட்டுக்கெல்லாம் அதில் அதில் போட்டிருக்க மேட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் தான் வாரண்டியை கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், மூணு வருஷம் ஆனாலும் சரி முப்பது வருஷம் ஆனாலும் சரி, எந்த பலகா உடையுதோ கழட்டி போட்டு தூக்கி போட்டு மாற்றிக்கலாம். நம்ம ஹைட்டு கிடையாது. ஆடு வந்து எப்போவுமே மேலே நிற்கிறதுக்கு மேலே படுக்கிறதுக்கு ஆசைப்படும். நம்ம கண்டிப்பாக வந்து ஆடு வச்சுருக்கிறவங்களுக்கு வந்து பரண் கண்டிப்பாக அவசியம்தான். இந்த மாதிரி நம்ம சிம்பிளாக கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து இதனால் வந்து நமக்கு எந்த லாஸும் கிடையாது, ரொம்ப செலவும் கிடையாது. இதுக்கெல்லாம் மிஞ்சி போனால் அதிகபட்சம் எனக்கு மூணாயிரம் ரூபாய் செலவாயிருக்குங்க, அவ்வளோதாங்க ஆயிருக்கும்.